மென் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப மல்டி டாஸ்கர்ஸ் கிடையாது. அவங்கள வந்து என்னன்னா, என்னடா ஒரு ஆம்பளையா இருந்துட்டு என்னால இதெல்லாம் பண்ணவே முடியல. வீட்ல அவங்கள வந்து உருப்படாம போயிடுற, ஒரு ஒரு வேலைக்கு போறதில்ல, வேலை ஒரு சம்பாதிக்க ஒரு துப்பு இல்ல. இந்த மாதிரிலாம் வந்து அவங்கள வந்து டேக் பண்ணும்போது men are big struggling. Actually men are அவங்க வந்து அவங்களுடைய ஃபுல் எஃபோர்ட் போடுறாங்க. இதே வந்து ஒரு பெண்ணு வந்து என்கிட்ட ஒரு ஹாப்பியா பேச முடியுதா? இந்த மாதிரி எமோஷன் ரிலேட்டடா பேசும்போது ஆண்களால அது பண்ண முடியுதா? உனக்கு இது தெரியலையான்னு முதல்ல அது கேட்கவே கேட்காதீங்க. It is like you are degrading them. See, actually women அழுகிறதே முதல்ல வீக்னஸ்ன்னு ட்ரை யோசிக்கிறாங்க. அப்படி கிடையாது. So men has to find this trick.
Okay.
ஒரு விமன் வீட்டுக்குள்ள வராங்க, இல்லை நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது.
F T Health viewers எல்லாருக்கும் ஒரு ஹாய் ஹலோ வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு இந்த கேர்ள்ஸுக்கு தான்ப்பா mood swings இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா பசங்களுக்கும் வந்துட்டு சம்டைம்ஸ் இந்த மூட் ஸ்விங்ஸ்லாம் வந்துட்டு வரும். ஸோ அது எதனால வருது, அது வந்துட்டு எப்படி நம்ம ஒரு என்ன சொல்றது ஆப்போசிட்ல இருக்க பர்சன் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு பேச போறோம். அதுக்காக நம்ம கூட வெண்ணிலா மேம் இருக்காங்க. அவங்கள நம்ம welcome பண்ணிடலாம். Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
hi, நல்லா இருக்கேன்.
மேம், mood swings அப்படிங்கிறது ஜென்ரலாகவே வந்துட்டு கேர்ள்ஸோட சில ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வந்துட்டு வர ஒரு விஷயம். ஆனா பசங்களுக்குமே வந்துட்டு சில டைம்ல அது மூட் ஸ்விங்ஸா இல்லை வந்துட்டு அவங்க எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ண தெரியா தெரியாம வந்து பண்ற ஒரு ரிஃப்ளெக்ஷனா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியாது. பட் அவங்களுமே வந்துட்டு ஒரு மாதிரி என்ன ஸ்டேட்ல இருக்காங்கன்றதே வந்துட்டு தெரியாது. ஸோ அது எதனால வந்துட்டு அது நடக்குது மேம்?
சி மூடுன்றதை விட மேபி ஸ்ட்ரெஸ் ஹேண்ட்லிங்னு கூட பார்த்துக்கலாம்.
Stress handling.
So அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக, அதாவது ஒரு விஷயம் அவங்க மென் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப மல்டி டாஸ்கர்ஸ் கிடையாது. ரொம்ப வந்து கான்சென்ட்ரேட்டாக ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்.
Okay
and அந்த விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு வேறு டிஸ்டர்பன்ஸோ இல்லை டிஸ்ட்ராக்ஷன்ஸோ இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு ஃபோக்கஸ்டான பிரெயின் பேட்டர்ன் தான் அவங்களுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு. Because அவங்க வந்து கிவர்ஸ், ப்ரொவைடர்ஸ்.
okay okay
so அந் அப்போ வந்து வெளியே வந்து ஃபேமிலிக்காக அவங்க ஓடணும், அவங்க வந்து காம்ப கம்பீட் பண்ணி அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னும் போது இமோஷ்னல் ட்ரேட்ஸ்ன்றது கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்கும். ரொம்ப லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுறது தான் அவங்க மைண்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தி இருக்கும்.
ஸோ அங்கே போய் ஒரு இமோஷ்னல் கனெக்டோ இல்லை ஒரு விஷயம் அவங்க டக்குன்னு பண்ண முடியல, ஒரு டாஸ்க் அவங்களால கம்ப்ளீட் பண்ண முடியல, இன்காம்பிட்டன்ட்டா அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்னும்போது, அது வந்து ரொம்பவே அவங்கள பாதிக்கும். அவங்கள வந்து என்னன்னா, என்னடா ஒரு ஆம்பளையா இருந்துட்டு என்னால இதெல்லாம் பண்ணவே முடியல, என்னால ஹேண்டில் பண்ண முடியலன்னு அவங்க வந்து கம்ப்ளீட்டா அவங்களையே ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே.
ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க பார்ட்னரோ இல்ல அவங்க ஃபேமிலியோ ஏதாவது ஒரு விதத்துல சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல அப்படின்னா, they get into depression.
டிப்ரெஷனும் ஓகே.
ஏன்னா அவங்க வந்து ஃபேமிலி சாட்டிஸ்ஃபை ஆகும்போதும், அவங்க குடுக்குறத வந்துட்டு பார்ட்னரோ இல்ல அ யாரா இருந்தாலும் அவங்க அத அக்செப்ட் பண்ணி சந்தோஷப்படும்போது தான் இவங்களுடைய டெஸ்டோஸ்டரான் ஹை ஆகும்.
ஓகே.
ஸோ அங்கே அவங்க ஃபெயில் ஆகும்போது கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. Either they become very aggressive or either they become depressed.
Ma'am, அப்ப இந்த ஸ்டேட்ல வந்துட்டு ஒரு ஃபேமிலில இருக்கிற ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா, அவங்க அம்மாவோ, ஒரு சிஸ்டர்ஸோ, இல்ல வந்துட்டு லவ் பண்ற இடத்துல ஒரு அ பார்ட்னர், அதாவது ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ, இல்ல கல்யாணம் பண்ண இடத்துல ஒரு ஒய்ஃபோ, இவங்க இதனால தான் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது மேம்?
சி ஒரு ஒய்ஃபா இருக்கும்போது என்ன பண்றாங்க, நீ வந்து என்னைய ஃபோக்கஸ் ப என்ன ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிற, ஃபேமிலி ஃபேமிலின்னு இருக்க, உங்களுடைய உன்னுடைய ஃபேமிலிக்கு தான் நீ வந்து சப்போர்ட் பண்ற. இந்த மாதிரி ஒரு மென்ன வந்துட்டு இம்மீடியட்டா ஒரு அ ப்ராசஸ்க்குள்ள உள்ள வந்து ஃபிட் ஆக ட்ரை பண்றாங்க. சி நம்ம வந்து பெண்களுக்கு வந்து ஃபேமிலியில இருந்தே வந்து they keep telling them, நீ இப்போ ஒரு இடத்துக்கு போற, ஒரு வீட்ல போய் நீ வாழ போற. ஸோ நீ வந்து இப்படியெல்லாம் இருக்கணும், இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும். அங்க போய் நீ வந்து டேக் கேர் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஒரு விதத்துல அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஒரு பெண்ணுக்கு தெரியும். அவங்க வந்து வேற ஒரு வீட்டுக்கு போறாங்க, இல்ல தனியா கூட போய் வாழ போறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
பட் ஆண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து ரொம்ப திணிக்கிறது இல்ல.
ஓகே.
அவங்கள பொறுத்தவரைக்கும் ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரும்போது நீ இப்படியெல்லாம் நடந்துக்கணும், ஒய்ஃப்னா இப்படி டேக் கேர் பண்ணிக்கணுன்ட்டு ஓரளவுக்கு தான் அவங்க குடுக்குறாங்களே தவிர்த்து, மெயினா வந்து நீ வந்து ஃபினான்ஷியலா இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும். நீ தான் வந்து ஒரு குடும்பத்த நடத்தணும். நீ இப்படி பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்க. இந்த மாதிரி அவர் வந்து எவ்வளோ ரெஸ்பான்சிபிளா ஒரு ஃபேமிலி அவர் நடத்தணுன்ற ப்ரெஷர் வந்து அவருக்கு குடுக்கப்படுது.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல when men are not able to அவங்களும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு இதுவா போனதுக்கப்புறம், வீட்ல அவங்கள வந்து உருப்படாம போயிடுற, ஒரு ஒரு வேலைக்கு போறதில்ல, வேலை ஒரு சம்பாதிக்க ஒரு துப்பு இல்ல. இந்த மாதிரிலாம் வந்து அவங்கள வந்து டேக் பண்ணும்போது they become very aggressive and depressed.
Okay. Okay.
So அதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வீட்ல இருக்கிற மெயினா பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு படிச்சு ஒரு அளவுக்கு வர வரைக்கும் அப்பாஸ் வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ண மாட்டாங்க. அம்மாக்கள் வந்து படிக்க வைக்கிறது அந்த மாரி. ஒன்ஸ் அந்த பையன் ஒழுங்கா படிக்கல, ஒழுங்கா வேலைக்கு போகலன்னா, உடனே அப்பா வந்து பிக்சருக்கு வராரு. உருப்படாம போயிடுவ, நீ எல்லாம் எதுக்குடா தண்ட சோறு சாப்பிட்டு, இப்படியெல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ I think கொஞ்சம் கொஞ்சமா அந்த மென்னுக்கே வந்துட்டு நம்ம நிறைய பண்ணணும். We have to come up.
Yes.
நம்ம ஒரு வேலைக்கு போகணும், இண்டிபெண்டன்ட்டா இருக்கணும், வரப்போறவர் நம்மள எதுவும் கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
இந்த மாதிரி அந்த செல்ஃப் கான்ஷியஸுமே வந்து ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
அப்போ என்ன ஆகுது? They always have that feeling வந்து நம்ம வந்து ஃபேமிலியை நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும், வர போகிறவங்களும் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும், நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரொவைடிங் இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது, ஆண்களுக்கு அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் வந்துருச்சு அப்படின்றத பெண்கள் கொஞ்சம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும்.
அக்செப்ட் பண்ணிக்கணும். அக்செப்ட் பண்ணு.
ஏன்னா they men are big struggling actually.
okay.
Men are அவங்க வந்து அவங்களுடைய ஃபுல் எஃபர்ட் போடுறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு நிறைய அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து இப்போ வெளியே வர நிறைய பேர் வந்துட்டாங்க. ஆஹ் அந்த ஈக்குவலாக வந்துட்டு ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் பண்ணுறதுலையும் சரி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு ந- நிறைய பர்சன்டேஜில் மென்ஸும் அந்த கம்ஃபர்ட்டு, அந்த ஹெல்பிங்கு இதிலெல்லாம் வந்துட்டாங்க.
கம்ஃபர்ட் எல்லாம் விட்டுட்டு வெளிய வந்துட்டாங்க.
ஸோ இன்னும் வந்து பெண்கள் வந்து அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இன்னும் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு ஆண்கள் ரெடியாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே மேம், நீங்க இது சொன்னீங்க, ஆண்கள் வந்து என்ன சொல்றது அக்செப்ட் பண்ணிட்டு இப்போ அவருமே வந்துட்டு நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். ஆனா சில இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க பார்ட்னர்ஸ், மெயினா வந்துட்டு பார்ட்னர்ஸ், அவங்களோட வைஃப் இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட relationship ல இருக்க பார்ட்னர் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜென்ரல் நாலேஜே வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா, உனக்கே இது கூட தெரியல, இது கூட நீ தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டியோ, இல்ல ஒரு பேங்கிங் பத்தியோ இல்ல ஒரு ஜென்ரல் நாலேஜே உனக்கு தெரியல அப்படிங்கறது ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அதுக்கு வந்துட்டு ரொம்ப கோவப்படுற ஆண்களை வந்துட்டு நம்ம நிறைய இடத்துல வந்து பாக்குறோம்.
ம் ம் ம்
சோ இதை வந்துட்டு எப்படி ஒரு பொண்ணு வந்து ஹேண்டில் பண்ண, எல்லாத்துக்குமே எல்லா விஷயமுமே வந்து தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்ல.
சரி, ஆண்கள் பொறுத்த வரைக்கும் பில் கட்டுறது, கரண்ட்டு சேவ் பண்ணுறது, காரை ஒழுங்காக ஓட்டுறது, ஃபினான்ஸை ஹேண்டில் பண்ணுறது, வீட்டு பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது, வீட்டை நல்லா பார்த்துக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
வைக்கிறது.
Because அவங்கள பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே ஒரு டாஸ்க்.
டாஸ்க் இருக்கணும்.
அந்த டாஸ்க்கு கரெக்டாக இருக்கணும். அண்ட் அவங்களுடைய மைண்ட் வந்து ஒரு ஒரு ப்ராக்டிக்கல் லாஜிக்கல் திங்கிங்னும் போது இந்த ஃபினான்ஸு, இந்த ஒரு ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன், ஏன் ப்ராப்ளம் பற்றியே பேசிட்டு ஒரு சொல்யூஷன் கொண்டு வா, அந்த மாதிரி அவங்களுடைய மைண்ட் வந்து அதுக்கான டியூன் பண்ணப்பட்ட ஒரு மைண்டு.
ஓகே.
இதே வந்து ஒரு பெண்ணு வந்து நான் எவ்வளோ ஃபீல் பண்ணணும்னால புரிஞ்சுக்க முடியுதா, ஒரு ஒரு உட்காந்து பேசுறியா, ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறியா, என் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னால் டைம் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதா, என்கிட்ட ஒரு ஹாப்பியாக பேச முடியுதா, இந்த மாதிரி இமோஷன் ரிலேட்டடாக பேசும்போது ஆண்களால் அது பண்ண முடியுதா?
முடியறதில்ல.
இதெல்லாம் வந்துட்டு ஆமாம், ஆனால் உனா இதை ஒன்று சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை, டைம் என்ன பேசணும் பேச அப்படியே ஆண்கள் உட்காந்தாலும் என்ன பேசுகிறாங்க, சரி நம்ம இந்த மாதிரி பண்ணலாம், ஃபினான்ஷியல் இதை பண்ணலாம், ஃப்யூச்சர் பண்ணலாம், நீ வந்து இன்னும் கொஞ்சம் பொறுப்பாகணும், நம்ம இப்படி இருக்க முடியாது, நம்ம இன்னும் அதிகமாக டெவலப் பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் இன்னும் நிறைய பண்ணணும், இதை தான் பேசுகிறாங்க.
ஃபியூச்சர் டெவலப்மெண்ட் பத்தி. ஓகே.
ஆனால் பெண்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீ எப்படி ஃபீல் பண்ணுற, அந்த ஒரு சந்தோஷமான ஒரு எமோஷன் ரிலேட்டடாக ஒரு சப்போர்ட்டிவா முடிச்சிருக்க அப்படி கேட்டால் முடிஞ்சிருச்சு கதை.
என் கூட வாழ்ற வாழ்க்கை உனக்கு புடிச்சுதான் இருக்கா? அவ்வளவுதான்.
ஸோ அந்த ஒரு கம்யூனிகேஷன். ஸோ பெண்கள் எதை எதிர்பார்க்குறாங்க, ஆண்கள் எதை எதிர்பார்க்குறாங்கன்றதே வந்துட்டு இங்கே அது இதுவே ஏன் ஒரு ஆணும் ஆணும் பேசும்போது அது லிங்க் ஆகிடும். ஏன்னா அவனும் வந்து ஃபினான்ஸ் பற்றி பேசுவான், அவனும் வந்துட்டு காரை பற்றி பேசுவான், அவனும் பைக்கை பற்றி பேசுவான், அவனும் வீட்டை பற்றி பேசுவான்.
பேசுவா.
டேய் அப்படி ஒரு வீடை கட்டணும்டா, இப்படி பண்ணணும்டா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மேட்ச் ஆகிடுது, விமனும் விமனும் புலம்புறதுக்கும் மேட்ச் ஆகிடுது.
மேட்ச் ஆயிரு.
ஸோ அவங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னர் சைடுன்னு வரும்போது சி that லா, அதாவது ஆண்களுடைய அந்த ரெஸ்பான்சிபிள் ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தி பேசுறதும், பெண்களுடைய அந்த எமோஷனல் கனெக்ஷன் பத்தி பேசுறது ரெண்டுமே அந்த கான்வர்சேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா, நிச்சயமா இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வர, உனக்கு இது கூட தெரியலையா? உனக்கு அது கூட தெரியலையான்ட்டு. உனக்கு இது தெரியலையான்னு முதல்ல அது கேட்கவே கேட்காதீங்க. It is like you are degrading them.
Okay. Yes.
அவங்களுக்கு எதுவும் மூளையே இல்லாத மாதிரி நீங்க வந்து அவங்கள ட்ரீட் பண்ணவே கூடாது. அது மென்னா இருந்தாலும் சரி, விமனா இருந்தாலும் சரி.
இருந்தாலும் சரி.
ஏன் அப்படின்னா, அவங்க அவங்க எது முக்கியம்னு நினைக்கிறாங்க, எதெல்லாம் அவங்களால பண்ண முடியுமோ அதை அவங்க பண்ண தான் போறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ஆணுக்கு அதனால தான் காடே வந்து ஆண்களுக்கு ப்ரொவைட் பண்றதும், பெண்களுக்கு நர்ச்சர் பண்றதும் கொடுத்துட்டாரு.
பெண்களுக்கு பண்றது குடுத்துட்டாங்க.
அங் இங்க வந்து நம்மளே என்ன பண்றோம்னா, பெண்கள் வந்து ஆண்களை நர்ச்சர் பண்ண தெரியாதான்னு கேள்வி வேற. ஆண்கள் வந்து உனக்கு வந்து ப்ரொவைட் பண்ணி தெரியாதா?
உனக்கு ப்ரொவைட் பண்ண தெரியாதான்னு.
உனக்கு இந்த அளவுக்கு இதெல்லாம் ஒரு இதுவா உனக்கு ஆர்கனைஸ்டா பண்ண தெரியாதான்னு ஒரு கேள்வி.
ம்.
You don't question God's creation.
Yes.
Just accept it. And உனக்கு தெரிஞ்சது என்ன? நர்ச்சரிங் சைடில் இது என்ன? ஆண்கள் பண்ண வேண்டியது ரெண்டுத்துமே பேலன்ஸ் பண்ணி அந்த லைஃப்பை கொண்டு போகிறது தான்.
ஓகே.
ஒருத்தர் ஒருத்தர்ல யார் நான் பெஸ்ட்டா, நீ பெஸ்ட்டா, எனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும்னு ஒருத்தர் ஒருத்தர் இங்க வந்து யாரு பெருசுன்னு போட்டி போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த ஃபேமிலி வந்து will not have a healthy family.
போட்டி நடக்குது. அடிச்சு காட்டு அப்படின்னு. Healthy family. Okay. Ma'am, நீங்க இனிஷியலா சொன்னீங்க. மேபி அது மூட் ஸ்விங்ஸா இருக்காது. மேபி அ ஸ்ட்ரெஸ்ஸ ஹேண்டில் பண்ண தெரியாம அவங்க பிஹேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொன்னீங்க. சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா, ஒரு பிராக்டிஸ் இருக்கு வீட்ல. ஆம்பள பையன் நீ அழுகக்கூடாது.
ம், ம், ம்.
அவனுக்கு கஷ்டமாவே இருந்தாலும், நோ நீ வந்துட்டு அழுவக்கூடாது அப்படின்றது வந்துட்டு சொல்லி சொல்லி பழக்குறாங்க.
ம். ம், ம்.
ஒரு பெண்களுக்கு வந்துட்டு ஒரு கஷ்டம் அப்படின்னா, அவங்க அழுது அத எப்படியாவது வந்துட்டு வென்ட் அவுட் பண்ணிடுவாங்க. இப்ப பசங்களுக்கு அழுகுறதுக்கான வாய்ப்பும் அங்க கட் ஆயிடுது.
ஆமா. ம்.
ஸோ இது எப்படி ஒரு ஒரு மென் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நம்ம ஹேண்டில் பண்றது?
சி ஆக்சுவலி விமன் அழுகிறதே முதல்ல வீக்னஸ்ன்னு ட்ரை யோசிக்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. விமெனுக்கு ஆக்சிடாக்சின்ற ஹார்மோன்ஸ் அதிகமாக இதுவாக இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்கள வந்து அவங்களுடைய எமோஷன்ஸை வெண்ட் அவுட் பண்ணுறதுக்கும் திருப்பி ரீ எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கும் க்ரைங் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக தான் இருக்குது. ஸோ அவங்களோட எமோஷன்ஸை அவங்க வந்து let out பண்ணும்போது they express it in the the right way.
ஓகே. Okay.
So ஒரு கோமா இருந்தால் கூட சம்டைம்ஸ் அழுகிறது வந்து அவங்களுக்கு அது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து தான்.
Okay.
Showing it or letting it out, அவங்க அடுத்தது அவங்களோட இமோஷன்ஸை ப்ராசஸ் பண்ணுற ஒரு ஆஹ், அஹ், ஒரு மெக்கானிசம், கோப்பிங் மெக்கானிசமாக தான் இதை எடுத்துக்க முடியும்.
மெக்கானிசம்.
அழுகு அழு ஆஹ், ஒரு பொண்ணு அழுகிறத வந்துட்டு எ- என்ன இப்படி ஒரு அழுதுகிட்டே இருக்கு, எதுக்கெடுத்தாலும் அழுவியா அப்படின்ற அதை வந்து என்னைக்கு வீக்னஸாக பார்க்க ஆரம்பிச்சாங்களோ அப்போதான் ஆண்கள் அதை பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தையும் ஆரம்பிச்சாங்க.
ஆரம்பிச்சாங்க.
பொண்ணு மாதிரி அழுதுகிட்டே இருக்காத, அது வந்து வீக்னஸ் அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெண்கள் அழுகிறதே வீக்னஸ் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே ஆண்களும் அத பண்ணலான்ற அந்த ஒரு அவேர்னஸ் வந்துரும்.
வீக்னஸ் இல்ல. மேம், நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நேச்சுரலாவே வந்துட்டு மென் தான் வந்துட்டு ப்ரொவைடர் அப்படின்னு. பட் இப்ப இருக்கிற காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்- ஒரு டைம்ல வந்துட்டு ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க. ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா மணியும் வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு கொடுப்பாங்க.
ம்.
இப்ப வந்து ஈக்குவலி பெண்களும் வந்துட்டு வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு ஈக்குவலி இவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கும்போது டைமிங் வைஸுமே வந்துட்டு ரெண்டு பேரோட ஆஃபீஸ் டைமிங்கும் ஒன்னாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது இல்ல இந்த விஷயத்த வந்துட்டு நான் மட்டும் தான் பண்ணணும், இந்த வீட்ல பண்ற வேலைகள் வந்துட்டு பெண்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கறது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு ஜாஸ்தி தான் வந்துட்டு இருக்கு.
ம்.
இதை வந்துட்டு எப்படி ஒரு ஆணோ இல்ல ஒரு பெண்ணோ வந்துட்டு புரிஞ்சு ஒரு ஃபேமிலியை வந்துட்டு எடுத்துட்டு போகணும் மேம்?
சரி, நீங்க சொன்ன மாதிரி ஆண்கள் புரொவைடரா இருந்தாங்க. பெண்கள் நர்ச்சரா இருந்தாங்க. இப்போ காலகட்டத்தில நம்மளுடைய அ பொருளாதார இதுக்கு வந்துட்டு பெண்களும் வேலைக்கு போகிற ஒரு சிட்யூவேஷன்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் பெண்கள் அது ரொம்ப இண்டிபெண்டன்ட்டான திங்கிங்காவும், இண்டிபெண்டன்ட் லிவிங்காவும் அது அவங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ட்டும் குடுக்குற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. And it's fine. But என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து அவங்களாலயும் வேலைக்கு போக முடியும். ஆனா அது அவங்களோட ட்ரெய்ட்ஸ்ல கிடையாது.
ஓகே.
அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா, டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன்ஸ அதிகப்படுத்தும் பெண்களுக்கு.
ஓகே.
ஸோ அது அவங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸஸ கொண்டு வரும்.
ஓகே.
ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். பெண்கள் வந்து வெளிய வேலைக்கு போயிட்டு டெஸ்டோஸ்டிரோன் ஹையா பண்ணி, ஃபினான்ஷியல் ஹேண்ட்லிங் பண்ணி வேலைக்கு போறது, புரொவைடரா அவங்க வந்து ட்ரெய்ட்ஸ் ஏறு ஏத்திட்டு இருக்கும்போது, டக்குன்னு வீட்டுக்கு வரும்போது இம்மீடியட்டா அவங்க ஒரு நர்ச்சரிங் அ ஹார்மோன்ஸ அடாப்ட் பண்ணணும்.
ஹார்மோன்ஸ் அடாப்ட் பண்ண முடியாது.
அத பண்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல என்ன ஆகும்னா, அவங்க கண்ணு முன்னாடி டாஸ்க் தான் தெரியும்.
ஓகே.
ஏன்னா விமென் எப்பவுமே நான் ஸ்டாப்பா டாஸ்க் பண்ற ஒரு பெர்சன்.
எஸ்.
ஆனா ஆண்கள் வந்து வெளிய இருந்து வந்த உடனே they need some time out to adapt.
Okay.
ஏன்னா அவங்க ஒரு விஷயத்த ஒரு ஒரு விஷயத்த தான் அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்க முடியும்ன்னும்போது, ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே டக்குன்னு அவங்களால வீடு விஷயத்துல அடாப்ட் ஆக முடியாது.
முடியாது.
So they take some time out. ஆனா பெண்களால வந்த உடனே மாற முடியும். பட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் மாறுவாங்க.
மாறுவாங்க.
டெஸ்டோஸ்டிரோன் வந்து டப்புன்னு குறைஞ்சு they have to increase their estrogen.
Oestrogen.
But இந்த இடத்துல இந்த ஒரு பர்ட்டிகுலர் அந்த ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல தான் நிறைய சண்டைகள் நடக்குது.
சண்டைகள்.
ஏன்னா உள்ள வந்தோடனே ஹஸ்பண்ட் எதுவுமே பண்ணாம உட்காந்து ஃபோன் பார்த்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைம் அவுட் எடுத்திருப்பாங்க. இவங்க உள்ள வந்தோடனே எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த டிரான்சிஷன் பீரியட்ல ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க.
ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. ஓகே.
ஸோ இது என்ன ஆகுதுன்னா, நான் தான் எல்லாத்தையும் பண்ணணுமா? ஏன் நீ முன்னாடி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி வைக்க வேண்டாமா? அப்படின்ற அந்த கான்வர்சேஷன் வருது. But it is not that அவரால பண்ண முடியாது, உங்களால பண்ண முடியாது, இல்ல உங்களால பண்ண முடியும், அவரால பண்ண முடியும் அப்படின்றது கிடையாது. அந்த டிரான்சிஷன் பீரியட ப்ராப்பரா விமன் வந்த உடனே டாஸ்க்கை பார்க்காம அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹை பண்றதுக்கு அது ஒரு happy hormone. So once you come inside, ரெண்டு கப்புள்ஸும் ஒரு ஒருத்தரை க்ரீட் பண்றது, ஒரு ஹக் பண்றது, அ ஒரு காஃபி ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பண்ணிட்டு, அதுக்கப்புறம் டாஸ்க்க நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா, it will become better.
பண்றது.
ச சில பேர் வந்து, என்ன மேம் இப்படி சொல்றீங்க? வந்த உடனே அ எட்டு மணிக்கு வரேன், எட்டு மணிக்கு வந்துக்கிட்டு பத்து நிமிஷம் உட்காந்து கட்டி புடிச்சிட்டு எங்க டைம் இருக்கு? அப்படின்னு நெனைக்கலாம். பட் அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம வரும்போதே அட்லீஸ்ட் வந்த உடனே ஒரு ஹக் பண்ணும்போதே அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து உடனே ஷூட் அப் ஆகும்.
ஷூட் அப் ஆகும்.
So men has to find this trick.
Okay.
ஒரு விமன் வீட்டுக்குள்ள வராங்க, இல்ல நீங்க வீட்டுக்குள்ள வரும்போது டக்குன்னு ஒரு ஹக் பண்ணீங்கன்னா, the estrogen level will go high.
Go ahead.
இது வேணா நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. மேபி அந்த ஒரு அ ஸ்ட்ரெஸ்டான ஃபீலிங்லேருந்து கொஞ்சம் காம் ஃபீலிங் வரும்போது ரெண்டு பேருமே ஈக்குவலா வேலைகள செய்ய முடியும். ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கொஞ்சம் ஹேப்பியா கொண்டு போ முடியும்.
Okay. Thank you so much ma'am. வந்து ஒரு மென்னோட எமோஷன்ஸ எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே ஒரு குழப்பமான ஒரு விஷயமா வந்துட்டு இருந்துட்டே இருந்தது. கண்டிப்பா நீங்க சொன்ன நெறைய விஷயங்கள் வந்துட்டு இனிமே நாங்களும் வந்துட்டு டே டூ டே லைஃப்ல வந்துட்டு அப்ளை பண்ணுவோம். நீங்களும் அப்ளை பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்னும் இந்த மாதிரி நெறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம F T Health YouTube சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.